இன்னுமா சாப்பிட்டுட்டு இருக்க? சாப்பிடு. ஸோ ஹாய் எவ்ரிவன், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? ஸோ இந்த வீடியோல வந்து உங்க dog பொறுமைனா எப்படி சொல்லித் தரணும்னு சொல்லி தான் உங்களுக்கு நான் காமிக்க போறேன். இது ரொம்ப கஷ்டமான விஷயம்லாம் கிடையாது, பயங்கர ஈஸியானது தான். ஸோ நான் சூஸ் பண்ண டைமிங் பாத்தீங்க அப்படின்னா சாப்பாடு டைம்ல தான் வந்து நான் dogs வந்து பொறுமைனா எப்படி நான் சொல்லி கொடுத்துருக்கேன். ஸோ உங்க எல்லாருக்குமே தெரியும், நான் என் dogs வந்து sit command and no command ஏற்கனவே சொல்லி கொடுத்துருக்கேன். ஸோ எனக்கு இந்த பொறுமை சொல்லித்தர வந்து பயங்கர ஈஸியா தான் இருக்க போகுது. ஸோ உங்க dogs பொறுமைனா என்ன சொல்லி தரணும்னு நினைச்சீங்கன்னா அது ஒரு கீவேர்ட். நான் ஸ்டாப்பா பேசுங்க உங்க dogs. ஏதாவது ஷேர் பண்ணிச்சுன்னா ஷேர் பண்ணுங்க. ஸோ இதுதான் இருக்கிறதுல பயங்கரமான கீவேர்ட். ஸோ இந்த கீவேர்டை ஈஸியா நீங்க ஃபாலோ பண்ணிட்டீங்கனாலே உங்க dogs பொறுமைனா என்னன்னு ஈஸியா நீங்க புரிய வச்சிடலாம். ஸோ அதுதான் நான் எப்படின்னு காமிக்க போறேன். இந்த வீடியோல என்னோட 4 டாக்ஸுமே தான் வர போறாங்க. நம்ம போய் பார்க்கலாம். No no no, sit sit. So இவ ஒருத்தி தான் என் பேச்ச கேட்கவே மாட்டா. மத்தவங்க பண்றாங்களாம் பார்த்துட்டு அதுக்கப்புறம் தான் இவ பண்ணவே செய்வா. Sit, good boy, sit. So wait, no, yeah, good girl, sit sit, good boy. So நான் சொன்ன மாதிரி நிறைய பேசுங்க, பேசிட்டே இருங்க உங்க dogs கிட்ட. ஸோ அதுதான் நான் இப்போ பண்ண போறேன், அதுதான் நீங்களும் பார்க்க போறீங்க. ஸோ எவ்வளவு நிமிஷம் நான் பேசுறேன், எவ்வளவு நிமிஷம் இவங்க தாக்கு பிடிக்கிறாங்க மட்டும் நீங்க பாருங்க. போலாம். நோ, நேற்று அவனோட போன் அடிச்சு சாப்பிட்டியாமே, அவன் கம்ப்ளைண்ட் பண்ணா. நீ எதுக்கு பைரவ டிஸ்டர்ப் பண்ண? ஸோ என் கமாண்டுக்கு வந்து எல்லாருமே வெயிட் பண்றாங்க, இன்னும் அவங்க சாப்பிடல. ஸோ இதுதான் பொறுமை. ஸோ இன்னையோட எனக்கு தெரிஞ்ச ஒரு 2 மினிட்ஸ் ஆயிடுச்சு. இன்னும் எவ்வளவு நிமிஷம் தாக்கு பிடிக்க முடியுதுன்னு பார்ப்போம். இங்க பார், நைட்டு யாரும் யாரோட பிளேஸ்லயும் போய் மாத்தி படுக்க கூடாது. ஓகே, நீ நேற்று போய் அவன் இடத்துல படுத்திருக்க, அவன் வந்து கம்ப்ளைண்ட் பண்றான். ஸோ நீங்க பார்க்கலாம், இப்போ என்னோட 4 டாக்ஸுமே இங்க தான் இருக்காங்க. இன்னையோட 5 நிமிஷம் ஆயிடுச்சு, இருந்தாலும் இன்னும் அவங்க என் கமாண்டுக்கு தான் வெயிட் பண்றாங்க. இதுதான் அந்த பொறுமைன்னு சொல்றது. ஏன் எல்லாருமே டல்லா இருக்கீங்க? உங்க 4 பேருக்குமே எவ்வளவு ஃபேன்ஸ் இருக்காங்கன்னு தெரியுமா? யூடியூப்ல எல்லாருமே உங்க 4 பேரை பத்தி தான் விசாரிக்கிறாங்க. அவங்களும் ஒரு ஹாய் சொல்லுங்க, ஹாய் சொல்லு. ஸோ அவங்க எல்லாருக்குமே கொஞ்சம் பசிக்குது. ஈவன் தோ சாப்பாடு டைம்ல தான் என்னால அவங்களை train அப் பண்ண முடியுது, பொறுமையா எப்படி இருக்கணும் அப்படின்னு. ஸோ இன்னையோட எனக்கு தெரிஞ்ச ஒரு 6 to 7 minutes ஆயிடுச்சு. அவங்க எல்லாருமே அவங்கள கண்ட்ரோல் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இதுக்கு மேல என்னால கண்ட்ரோல் பண்ண முடியாது. உண்மையில அவங்க எல்லாருமே பாவம் தான். நீங்க எல்லாருமே உங்க டாக்ஸை வந்து எப்படி பொறுமையா இருக்குன்னு சொல்லி கொடுக்கணும்னு நினைச்சீங்க அப்படின்னா இந்த மாதிரி ட்ரை பண்ண பாருங்க. ஸோ எனக்கு ஒர்க் அவுட் ஆச்சு, உங்க எல்லாருக்கும் கண்டிப்பா ஒர்க் அவுட் ஆகும். ஸோ நம்ம இப்ப அவங்க எல்லாருமே சாப்பிட சொல்லலாம். DD eat, yeah, eat eat eat, sir eat, good boy Bhairav eat.
இதுதான் டாகோட பெர்ஃபெக்ஷன். நீங்க எந்த அளவுக்கு பொறுமையா சொல்லி தரீங்களோ, கோவப்படாம சொல்லி தரீங்களோ, அதுலதான் உங்களோட கோல் அச்சீவ் பண்ண முடியும். சார் சாப்பிட்டு முடிச்சுட்டு அப்படியே அவர் இடத்துல போய் படுத்தாரு. உங்க dog வந்து நீங்க எல்லாருமே எப்பயுமே train பண்ணணும். ஒரு ஓனர் சொல்றாங்க அப்படின்னா அது கண்டிப்பா அவங்க கேட்கணும். கேட்கறது வந்து நீங்க பாசமா அஃபெக்ஷன் சொல்லி கொடுத்தாலே போதும், அவங்க கண்டிப்பா எல்லாருமே கேட்பாங்க. சோ இந்த வீடியோ உங்க எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். நம்ம அடுத்த வீடியோல பார்ப்போம். பாய்.